சங்கீதம் பதினேழு ஏழு முதல் பதினைந்து வசனங்கள் வரை. உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. உம்மை நம்புகிறவர்களை உமது வலது கரத்தினாலே தப்புவிக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. உம்மை நம்புகிறவர்களுக்கு விரோதமாக எழும்புகளிலிருந்து உமது வலது கரத்தினாலே ரட்சிக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. துன்மார்க்கனுக்கு எதிரிட்டு எனக்காக எழுந்தருள இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. துன்மார்க்கனை எதிரிட்டு எனக்காக அவனை மடங்கடிக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவிக்கிற பட்டயத்தினாலே தப்புவிக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. கண்மணி போல என்னை காக்கிற ஆவியானவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை ஒடுக்கிற துன்மார்க்கருக்கு மறைவாக உம்முடைய செட்டையில் நிழலிலே என்னை காப்பாற்றுகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை சூழ்ந்து கொள்ளுகிற பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டலின் நிழலிலே என்னை காப்பாற்றுகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மனுஷனுடைய கைக்கு உம்முடைய கரத்தினாலே என்னை தப்புவிக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. உலக மக்களின் கைக்கு உம்முடைய கரத்தினால் என்னை தப்புவிக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. தங்கள் வாயினாலே வீம்பு பேசுகிற துன்மார்க்குடைய கைக்கு என்னை தப்புவிக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. உலக மக்களுடைய வயிற்றை உம்முடைய திரவியத்தினால் நிரப்புவதனால தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். நானோ நீதியின் உம்முடைய முகத்தை தரிசிப்பதினால் தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். நான் விழிக்கும் போது உம்முடைய சாயில திருப்தியாவதினால தெய்வமே உம்மை சேவிக்கிறேன். ஆமேன்.